என் தங்க பிள்ளையே, இன்றே மங்களகரமான வெள்ளிக்கிழமை. இந்த மாலை நேரம் மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்று உன் அம்மா வாராகி என் அன்பு குழந்தைக்கு ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். இத்தனை நாளாக நீ எதிர்பார்த்த விஷயத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, என் குழந்தைகளின் கவலைகளை தீர்ப்பதற்காகத்தான் இந்த வாராகி அம்மா இந்த வெள்ளிக்கிழமை என்று உன் வீட்டு வாசலில் வந்து வெகு நேரமாக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வாராகி அம்மாவை உன் வீட்டிற்குள் அழைக்க மாட்டாயா? வெகு நேரமாக வெளியே நின்று கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அதனால் நீ எந்த விஷயத்தில் வெற்றியடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயம் உன்னால் முடியாது என்று நினைத்து கைவிட்டு விடாதே. உன்னுடைய விடாமுயற்சியால் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு வெற்றி கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, இது இந்த வாராகி உனக்கு சொல்கின்ற வாக்கு. இன்று உன் கண்களில் நான் பட்டால் இதை கேட்டுவிடு. என் தங்க பிள்ளையே, பொய்யான உறவுகளை நம்பி ஏமாறாதே. உன் அம்மா வாராகி என் அன்பு குழந்தைக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு கவசமாக துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தை மிகவும் உண்மையானவன், அன்பானவன், அறிவானவன். நிச்சயமாக நினைத்த காரியத்தில் வெற்றியை காண்பான். என் தங்க பிள்ளையே, நீ மகிழ்ச்சி கடலில் உல்லாசமாக உலாவரப் போகின்ற நேரம் இது. என் தங்க பிள்ளையே, உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்களை உன் அம்மா வாராகி அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது நிச்சயம். நீ கலங்காதே, வேதனையும் படாதே. உனக்கு உன் அம்மா வாராகி துணையாக இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய அறிவும் ஆற்றலும் அதிகமாக இருப்பதால் உன்னால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். அப்படி ஒரு அதிர்ஷ்டக்காரன்தான் நீ. முதலில் நீ உன் மீது முழு நம்பிக்கை வைத்தால் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உனக்கு நிறையவே இருக்கின்றது. அப்புறம் உன் வீட்டில் உன் மனதில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சுத்தம் செய்துவிடு. உன்னுடன் இருப்பவர்களின் பொறாமை, அவர்களின் கண் திருஷ்டிகள் தான். இவை அனைத்தையும் முதலில் நீ சுத்தம் செய்ய வேண்டும்.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள் யார் என்று உனக்கே நன்றாக தெரியும். அன்பு குழந்தையே, நீ யாரிடமும் உன் பலத்தையும் உன் பலவீனத்தையும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் அவர்களிடம் சொல்லிவிடாதே. அதுவே உன் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கோ வளர்ச்சி அடைவதற்கோ மிகவும் தடைகளை உருவாக்கிவிடும். என் தங்க பிள்ளையே, நீ யாரையும் நம்பாதே. உன் வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுபவர்களை உன்னுடன் என்றைக்கும் வைத்து கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கை நீ கேட்டு புரிந்து கொண்டு நீ உன் முயற்சிகளை கைவிடாதே. நீ உன் வாழ்க்கையில் நினைத்த எல்லா விஷயத்திலும் வெற்றியை காண்பாய், இது உறுதி. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்காக இத்தனை விஷயங்களையும் வாக்காக சொல்லி இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியல் உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை உண்டாக்கப் போகின்றது. இது இந்த வாராகி அம்மாவின் உறுதியான வாக்கு. இதை நீ முழு நம்பிக்கையுடன் முழுமையாக கேள். உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல், பல நன்மைகள் உண்டாகும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மாவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து யார் இந்த வாக்கினை கேட்கின்றார்களோ அவர்களது வாழ்க்கையில் மிகவும் நன்மை உண்டாகும். இந்த வாராகி அம்மாவை நம்பியவர்கள் வாழ்க்கையில் வெற்றியை தவிர தோல்வி என்பதே கிடையாது. இது இந்த வாராகி அம்மாவின் அருள்வாக்கு. என் தங்க பிள்ளையே, இன்று இரவு இந்த வாராகி அம்மா நான் யார் கண்களில் படுகின்றேனோ அவர்களது வாழ்க்கையில் மிக மிக பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இன்று அமையப் போகின்றது. இந்த வாராகி அம்மாவின் அருள் பரிபூரணமாக இன்று அவர்களுக்கு கிடைக்கும். இது இந்த வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மாவின் பார்வையில் யார் இன்று இரவுக்குள் படுகின்றார்களோ அவர்களது வாழ்க்கை நாளைய விடியலில் மிக மிக பேரதிர்ஷ்டம் உண்டாகும். அவர்கள் விரும்பிய வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய நியாயம் என்னவென்று இந்த வாராகி அம்மாவுக்கு நன்றாகவே தெரியும். நீ யாருக்கும் புரிய வைக்க தேவையில்லை. உன்னுடைய சோகங்கள் எல்லாம் சுகமாக மாறக்கூடிய நாளாக அமையப் போகின்றது. இந்த வாராகி அம்மாவின் அருள் உன் மீது எப்பொழுதும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன்னை பெற்றெடுக்காத தாயாக இருந்தாலும் கூட உன் தாயாக உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதையெல்லாம் நான் இதுவரை உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். உன் வாழ்க்கை எது வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த வாராகி அம்மாவின் அருள்வாக்கால் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். உனக்கு தேவையானவற்றை இந்த வாராகி அம்மா எல்லா செல்வத்தையும் என் இரண்டு கரங்களால் வாரி உனக்கு தரப்போகின்றேன். இதை நீ பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கான வேலையை நீ பார். இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாக நிற்பேன். ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல். எல்லா நன்மைகளும் உனக்கு வந்து சேரும். என் தங்க பிள்ளையே, இந்த பஞ்சமி நாயகியான வாராகி அம்மாவின் அன்பு குழந்தைதான் நீ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும். இந்த வாராகி அம்மா உன்னை வாழ்த்தி அருள் புரிய வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் குடும்பத்துடன் பல்லாண்டு பல்லாண்டு காலம் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். இது வாராகி அம்மா உனக்காக கொடுக்கின்ற அன்பு பரிசு.